சென்னை அடுத்த பம்மல் நாகல்கேணி பகுதியில் காஞ்சி வடக்கு மாவட்டம் தாம்பரம் பெருநகரம் பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் கழக ஆட்சியின் சாதனை விளக்கம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கி பொதுக்கூட்டம் பம்மல் மண்டல குழு தலைவரும் பம்மல் தெற்கு பகுதி செயலாளருமான வே கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, தலைமை கழக பேச்சாளர் திருப்பத்தூர் ரஜினி கலந்து கொண்டு நான்கு வருட திமுக ஆட்சியின் சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் சத்யா மதியழகன், ரம்யா சத்யபிரபு மற்றும் பம்மல் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், அணி சார்ந்த நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆட்சியில் கட்டிய பெண்கள் ஹாஸ்டலு எங்க ஆட்சியில் தான் கட்டணும். எழுபத்தஞ்சு லட்சம் ஹாஸ்டலு, மூணு கோடியில அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப் பள்ளி. என்ன கைட்டுனீங்க? இங்க சொல்றாங்களா மெட்ரோ வாட்டர் மெட்ரோ வாட்டர்னு. நாளைக்கு அந்த கிரா சேர்த்து விட போறேன். எங்களுடைய கலைஞர் ஆட்சியில பம்மல் இருபத்தி ஒரு வார்டு, நாங்க தான் நகராட்சியினுடைய தலைவர், நாங்க தான் நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர், நாங்க தான் சட்டமன்ற.
உடனே கொடுத்தார். ஆக இதை சொல்வதற்கு காரணம் நம்முடைய முதல்வரை பொறுத்தவரைக்கும் சாதாரணமானதில்லை. இன்னைக்கு பாருங்க, இந்தியா பாகிஸ்தான் போர்னு நம்ம டிவியில பார்க்கிறோம். ஆக இந்த போர் நடக்கின்ற ஒரு புறம் இருந்தால் கூட, இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்கள் இருந்தால் கூட, மாநிலத்தின் முதலமைச்சர் என்ற முறையிலே நமக்கு இந்தியா தான் முதலிலே வேண்டும், நாம் இந்திய நாட்டை சேர்ந்தவன் என்ற உணர்வோடு ரெண்டு நாட்கள் முழு அமைதி பேரணி வெற்றிகரமாக நடத்தி இந்தியாவிலே இருக்கின்ற முதலமைச்சர் முன் உதாரணமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைதி பேரணி நடத்துவார். நான் சும்மா இல்லை, நானும் பின்னாடி போட்டு நானும் வாங்க அமைச்சர் தான்.
மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த நம்முடைய சிட்டி பாபு அவர்கள் சீறி பாய்கிறார். என் தலைவனை விட்டுவிடுங்கள், இந்த தலைவன் நம்முடைய தமிழ் சமுதாயத்திற்கு தேவை, இந்த தலைவனை விட்டுவிடுங்கள் என்று அவரிடம் கூச்சலிடுகிறார். அந்த தலை அன்றைக்கு சீறி பாய்கிறார் சிட்டி பாபு. அந்த அதிகாரி பூட்ஸ் கால்களால் உதைக்கிறான். அன்றைக்கு அடிபட்டு சிட்டி பாபு இறந்து விடுகிறார். ஒருவேளை அன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தால் இன்றைக்கு தமிழ்நாடு அகல பாதாளத்திற்கு சென்றிருக்கும். அன்றைக்கு வருகிறார் இளைஞரணி செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக, மேயராக, துணை பொதுச் செயலாளராக, பொருளாளராக, செயல் தலைவராக, தலைவராக. இன்றைக்கு நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறோம், உலகத்திலேயே சிறந்த தலைவர் யார் என்று கேட்டால் எங்களுடைய தளபதியார் தான்.
உங்களுக்கு மேல என்ன கிடைக்கிறதோ அதே சலுகைகள், அதே உரிமைகள்.